இப்போ இந்த மழைக்காலமும் பனிக்காலமும் பார்த்தீங்கன்னா பிராங்கட்டிஸ் ஆஸ்துமா, நுரையீரல் சம்பந்தமான நோய் தான் இப்போ நிறைய பேருக்கு வந்து தொல்லை கொடுக்கும். அந்த நுரையீரல் சம்பந்தமான நோயில் அதிகம் பாதிக்க போகிறவங்க வந்து இளம் வயசு குழந்தைகளும் முதுமையான பெரியவர்களும். ஏன்னா அந்த பெரியவங்களுக்கு அந்த நுரையீரல்லேருந்து சளியை வெளியேற்றுறதுக்கு சிரமமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அதை இருமி அந்த சளியை துப்புறதுக்கு தெரியாது. அந்த சளியும் கெட்டியாயிடும். அதனால அந்த சளி வேகமாக வெளியே வராது. இந்த சளிக்கு, இந்த பிராங்கட்டிஸ் ஆஸ்மாவுக்கு, ஈசினோஃபிலியாவுக்கு, டியூபர்குலோசிஸ்க்கு இதெல்லாம் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து பற்றி உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இந்த மருந்தை உங்களுக்கு முதல்ல அடையாளம் காட்டிடுறேன். அப்புறம் அது எப்படி செய்கிறது, எப்படி சாப்பிட்றதுங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். இது பாருங்க, முதல் கடைச்சரக்குன்னு சொல்லுவோம். கடையில் இருக்கக்கூடிய சரக்கு, அது நம்முடைய அஞ்சரைப்பெட்டியிலேயே இருக்கும். அதுல முதல்ல உங்களுக்கு அடையாளம் காட்டுறேன். சித்திரத்தை, மிளகு, சுக்கு, சதகுப்பை, வால்மிளகு, அதிமதுரம், திப்பிலி. இப்போ ஏழு வகையான கடைச்சரக்கு இது வச்சுங்களேன். சில ஹெர்பல்ஸ் மூலிகைகளை அடையாளம் காட்டுறேன் பார்த்துங்க. அந்த மூலிகையில் முதல் மூலிகையை காட்டுறது நான் என்னென்னா தூதுவளை. அந்த முள் நிறையா இருக்கக்கூடிய இலையும் அந்த காம்பும் தெரியும் உங்களுக்கு. இதனுடைய காயிலிருந்து எல்லாமே மூலிகை, எல்லாமே முள் இருக்கிற செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேன் துளசி, நல்ல இனிப்பு இருக்கும். இவ்வளோ இனிப்பு இங்கே இந்த இலைக்குள்ளே எப்படி இருக்குன்னு யோசிக்கிற அளவில் இனிப்பு இருக்கும். இது வந்து தேன் துளசி, நல்ல துளசி இது. அடுத்து இது வந்து நாத்துளசி, இது வந்து கருந்துளசி, இது வந்து லெமன் துளசி. இது ஆடாதோடா. ஆடாதோடா மஞ்சள் கலர் பூவும் இருக்குது, இதில் வெள்ளை கலர் பூவும் இருக்குது. இதன் பயன்பாடை உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ ஆடாதோடா, ஆடாதோடையை பற்றி சொல்லும்போது ஆடாதோடையை உண்பீராகில் பாடாத நாவும் பாடுமாம். ஆடாதோடை உண்பீராகில் பாடாத நாவும் பாடுமாம், பரிந்தே தோஷங்களை போக்குமாம். ஈழை, இருமல், இளைப்பு, ஷயம் போன்ற நோய்களை நீக்கக்கூடிய சக்தி ஆடாதோடைக்கு உண்டுன்னு பாடல் எழுதி வச்சுருக்காங்க. கடைச்சரக்கில் இந்த சித்திரத்தை எடுத்துங்களேன். இந்த சித்திரத்தை வந்து தொண்டை கம்மல், தொண்டையில் கட்டும் சளி, தல் மண்டையில் ஏற்படும் நீர், கரப்பான் போக்கக்கூடிய கரப்பானை வேறு இருக்கும் தன்மை, அதோட பித்தத்தை காலி செய்யும் இந்த தன்மை இதுக்கு இருக்கும். இப்படி ஒரு ஒரு மூலிகைகளுக்கும் ஒரு ஒரு கடைச்சரக்குக்கும் தனித்தனி சுபாவங்கள் இருக்குது. இதையெல்லாம் இணைச்சி சாப்பிட்றது எப்படி அப்படிங்கிறது தான் இதில். இதில் நீங்கள் தூதுவளை, துளசி, கண்டங்கத்திரி, ஆடாதோடா இந்த மாதிரி உள்ள லெமன் துளசி, இது மாதிரி உள்ள மூலிகைகள் எல்லாத்தையும் நீங்கள் சாறு எடுத்து அதோட ஆடாதோட சாறு எடுத்து நீங்கள் இந்த ஏழு வகையான கடைச்சரக்கையும் இடித்து தூள் பண்ணி அதில் கலந்து சாப்பிடலாம். இந்த ஏழு சரக்கையுமே லேசாக வறுத்து அதை இடித்து தூளாக்கி வஸ்திரகாயம் செய்து, வஸ்திரகாயம் சொன்னால் துணியில் வந்து வடிக்கணும். துணியில் வந்து அப்படியே சலிச்சு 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 அந்த மாவு எடுத்து அதை ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு அது கூட இந்த ஆடாதோட இலை இருக்குது பாருங்கள், இதில் ஒரு ஏழு இலையை எடுத்து இட்லியில் இட்லி வேக வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி வேக வச்சு அந்த சாறை எடுத்து அது கூட இந்த இடித்து வச்ச தூள் ஒரு அரை ஸ்பூனும் அந்த சாறும் கூட தேனும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிராங்கைட்டிஸ் ஆஸ்மா போயிடும். இதெல்லாம் பக்குவப்படுத்தி இதை முறைப்படி சுத்தப்படுத்தி இதுக்கு எவ்வளவு சேர்மானம் சேர்க்கணுமோ அது மாதிரி சேர்த்து எங்கள்கிட்ட துளசி கஷாயம் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி ஆடாதோட லேகியம்னு இருக்குது. அதை இனிப்போடு சாப்பிடணுங்கிற மாதிரி இருந்தால் ஆடாதோட லேகியம் கொடுக்குறோம். இல்லை இனிப்பு இல்லாமல் சாப்பிடணும்னு நினச்சாங்கன்னா அந்த துளசி கஷாயம் கொடுக்குறோம். இது உங்களுக்கு நிரந்தரமாக அந்த ஆஸ்மாவையும் அந்த வீசிங்கையும் மூச்சு விட முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் சளி நெஞ்சு நிறையா கட்டியிருக்கிறவங்களுக்கும் வேகமாக குணப்படுத்தி நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டுரும். இதை நீங்கள் பயன்படுத்துவீங்கிற நம்பிக்கையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.